ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அது என்ன மாட்டுப் பொங்கல் அப்படின்னா, மாட்டுக்கு தெரியவா போகுது நீங்கள் மாட்டுப் பொங்கல்னு? அப்படி இல்லை. இந்த மனிதனுக்கு தாயாருக்கு அப்புறம் உணவு கொடுக்குற ஒரே பொருள் மாடு தான். அப்போ தாய்க்கு நிகரானதல்லவா? தாய்ப்பாலே கிடைக்காத குழந்தை கூட மாட்டுப்பாலை குடித்து தானே வளருது. சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு அப்படின்னா கண்ணதாசன். இது எவ்வளோ ஒரு உண்மையான ஒரு வார்த்தை. ஒரு பெண் குடும்பம் நடத்தணும் அப்படின்னா ஒரு பசுமாடு இருந்தால் போதும், ஒரு பெண் தன் குடும்பத்தை நடத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கண்ணதாசன் அவர்கள் சிறப்பாக சொன்னார்கள். 21 நாட்டு மாடுகளை வைத்திருக்கிறோம். வாங்க, இந்த மாட்டுப் பொங்கல் நாளில் மாடுகளுக்கு வந்து உணவளியுங்கள். உங்களுக்கு என்ன பிடித்தமோ செய்யுங்க. அதே போல் வெளிநாடுகளில் இருக்கிறோம், எங்களால் வந்து இந்த மாட்டுப் பொங்கலுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நாங்கள் சிறப்பாக செய்து கொடுக்குறோம். மாட்டுப் பொங்கல் நேரடி நேரலையாக நாங்கள் வர இருக்கிறோம். மாட்டுப் பொங்கலை வைத்து பொங்கல் வைத்து மாடுகளோடு மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அதை வந்து நம்ம Sivavakiyar Rishabananthar யூடியூப் சேனலில் நம்ம வந்து நேரலையிலையும் இதை பார்க்க இருக்கிறோம். அதனால் தயவு செய்து மாட்டுப் பொங்கல் நேரத்தை வீணடிக்காமல் வந்து ஒரு 10 நிமிஷம் மாடுகளோடு நில்லுங்க. ஏன்னா கம்ப்ளீட்டட் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதுதான் இந்த பசுக்கள். பசுக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், ஆற்றல் களம். ஒரு 10 நிமிஷம் பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு. உங்கள் குழந்தைகளை இந்த கன்றுக்குட்டிகளோடு விளையாட விடுங்கள். அப்படி பிடிச்சி அப்படி நடந்து போயிட்டு வர சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருக்குமே அனுமதிக்கிறோம். வாங்க, இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்து சந்தோஷமாக மாட்டோடு சேர்ந்து நில்லுங்க. எங்கள் மாடு உங்களோட பயங்கரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். உலகளாகிய விவசாயிகள் அனைவருக்கும் மாடுகளை வைத்துக்கொண்டு பலர் வந்து மாடுகளை பராமரிக்க முடியாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் உதவி செய்துங்க. உலகளாவிய விவசாயிகள் அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். 16-1-2024 தை மாதம் 2ஆம் தேதி, சோபகிருது வருடம் தை மாதம் 2ஆம் நாள், திருவள்ளுவர் தினம். காலை 7:39 வரைக்கும் பஞ்சமி, அதன் பின்பு வளர்பிறை சஷ்டி. காலை 11:27 வரைக்கும் பூரட்டாதி, அதன் பின்பு உத்தரட்டாதி. அதிகாலை 4:07 வரைக்கும் வரியான் இருக்கிறது. அதன் பின்பு பரிகம் நாமயோகம். பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்தரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். காலை 7:39 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு மாலை 5:57 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். வளர்பிறை சஷ்டி, பூரட்டாதி உத்தரட்டாதி இரண்டும் சிறப்பாக இருக்கிறது. அதனால் இந்த பூரட்டாதி நட்சத்திரமே கடுமையான பெண் சாபம்தான். பூரட்டாதி அன்னைக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்த்தவர்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பேன், பூரட்டாதி அன்று முத்துக்குமார சுவாமிகளை போய் ஜீவசமாதியில் போய் சாயம் போட்டு 11 பசுமாட்டுகளுக்கு உணவு கொடுத்து நீங்கள் வந்து ஒரு கோ பூஜை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் பூரட்டாதியில் பிறந்தவர்களாக இருந்தால் நேராக போய் முத்துக்குமாரசாமி போய் சாயம் போட்டு அப்படியே நம்ம கோமணத்துக்கு வாங்க. சிறப்பாக 11 பசுமாட்டுக்கு நீங்கள் உணவு கொடுத்து கோபூஜையும் செய்து கொள்ளலாம். இதில் என்னென்னா, மாடுகள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தினம் மாட்டுப் பொங்கல். அந்தன்று காலையிலேயே இந்த பூரட்டாதி 11:30 வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகளந்த பெருமாள் உத்திரட்டாதிக்கு போய் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறவங்க மாலை போய் உலகளந்த பெருமாளை மகிழ்ச்சியோடு சாமி கும்பிட்டுவாங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க நம்ம 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி.
முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் 12 ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து 17ஆம் தேதி காணும் பொங்கல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். காணும் பொங்கல் காணாமல் போய் பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஏன்னா யாரும் அதை மதிக்கிறதே இல்லை. வர வர பொங்கல்னாலே 15ஆம் தேதி லீவு. ஏதோ இந்த மாட்டு பொங்கல் இருக்கிறனால 16ஆம் தேதி ஒட்டிக்கிட்டு இருக்குது. 17ஆம் தேதி டிவிக்காரனே சீரியல் போட ஆரம்பிச்சிடறானே, கண்டுக்க மாட்டேங்கிறானே. காணும் பொங்கல் எவ்வளவு பெரிய விஷயம். சூரியனுக்கு பொங்கல் வைக்க சொல்லி சொல்லி கொடுத்த ஒரே இனம் தமிழன். வேறு இனத்தில் அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா சூரியனுக்கு என்ன தெரியவா போகுது? அப்படி இல்லை. சூரியன் தான் நம் வாழ்வாதாரம். சூரியனை நாம் எவ்வளவு மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சூரிய உதயத்தில் பொங்கல் வைத்து காணும் பொங்கல், சூரியனை அன்னைக்காவது பாருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருஷம் பூரா சோம்பேறியாக தூங்கிட்டு இருந்தால் கூட அன்று எந்திரிச்சு சூரியனை காணும் பொங்கல். ஒரு நாள் சூரியனை பார்த்தாலே எவ்வளவு நன்மை என்றால் தினம் தினம் சூரியனை பார்த்தால் எத்தனை நன்மைகள் கிடைக்கும். வாருங்கள், காணும் பொங்கல் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் @Thamburan Rishabananthar. பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றி, நன்றி, நன்றி.
ॐ नमः शिवाय।